மலர் தீர்வுகளில் ஆஹ் மெதுவாக நம்முடைய ஆன்மாவை பார்க்கும் வழியை தெரிந்து கொண்டு வருகிறோம். மலர் தீர்வுகள் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈஸியா சொல்லலாம் அப்படின்னா, என்ன நான் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி. புத்தகமின்றி, எந்த விதமான உபாயங்களும் இன்றி, எங்கேயும் போய் உக்காராம மலர் தீர்வு மலர்களை மட்டுமே கவனித்து கொண்டு, என் மனநிலையை கவனித்து கொண்டு, மலரும் அந்த அதிர்வலைகளை புரிந்து கொண்டு, மலரின் அதிர்வலைகளை புரிந்து கொள்ள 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 நமக்கு நம்மை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த பிரபஞ்சம் ஒரே ஒரு மூணு விஷயத்துல இருக்கு. அந்த மூணையும் ரெண்டாக்கிக்கலாம். பிரபஞ்சம்னா என்ன? பிரபஞ்சம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்சத்துல பொருட்கள் இருக்கு, பொருட்களுக்கு காரணமான வெளி இருக்கு. வெளின்றது பாத்தீங்கன்னா எப்பயுமே ஆற்றலாக இருக்கிறது. உலகத்துல இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அப்படி பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, ஆற்றல். ஆற்றல் வடிவம் பெற்ற ஒரு பொருட்கள். ஆஹ் நம்மளோட ஞானிகள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க, வெளி வெளியை தவிர இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை. நம்ம உடலே வந்து ஆஹ் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா எப்பயுமே இயங்கிக் கொண்டே இருக்கிறது, மூ மூமெண்ட்ல இருக்குது, எனர்ஜியா தான் இருக்குது எல்லாமே, உடல் எல்லாமே. ஆஹ் ஆற்றல், அதிர்வு, அதிர்வு எண், இந்த மூணு தான் எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷன். நம்ம மனதுல என்ன இருக்கு? மனது மனதுக்கு மனதை இயக்குவதற்கு ஆற்றல், மனம் சலனப்படும் போது அதிர்வு, அது வெளிப்படும் போது அதிர்வு என்னன்னு சொல்லக்கூடிய டிஃப்ரெண்ட் பல்வேறு விதமான குண நலன்கள், இல்லாட்டி எமோஷன்ஸ், இல்லாட்டி உணர்ச்சிகள், இதுதான் இருக்கு. ஒவ்வொரு மலர் தீர்வுகளை பார்க்கும் பொழுது என்னை மாதிரியே இருக்கே அப்படின்ட்டு எல்லாருக்குமே தோணும். அப்ப என்னன்னா, ஒரு ஒரு மனிதனை அப்ப நான் வந்து ஒரு ஒரு ஆளை திட்டுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆளை திட்டுறேன், அவர் வந்து இந்த மாதிரி குணநலன்ல இருக்கிறாரு, தப்பான குணநலன்ல இருக்கிறாரு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு அந்த அந்த தன்மை சிறிதளவு இருக்கிறதுனாலதான் அதை வந்து நான் வந்து அவரை திட்டுறேன். அப்போ இதுல என்ன என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, என் நமக்குள்ளே முப்பத்தெட்டு அதிர்வலைகளும் இருக்குது. அதாவது முப்பத்தெட்டு அதிர்வலைகளும் இருக்குது, முப்பத்தெட்டு முழு தன்மையும் இருக்குது, முப்பத்தெட்டு நிழல் தன்மையும் இருக்குது. இந்த நிழல் தன்மையை போக்க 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 ஒளி வந்து வீசும். வள்ளலார் அவர் வந்து மெயினா சொல்லுவோம். வள்ளலார் வந்து அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்றாரு. அருட்பேராற்றல்னு வேதாத்திரி சொல்றாரு. சூன்யம் அப்படின்னு, let there be light பைபிள்ல சொல்லு, ஃபியட் லக்ஸ் அப்படின்னா let there be light. அப்போ மலர்கள் முப்பத்தெட்டு மலர்கள் ஒளியை நம் வாழ்க்கையில் ஏற்றுகிறது, ஒளியை பாய்ச்சுகிறது, ஒளியை உமிழ்கிறது, ஒளியை உமிழ்கிறது. அதனால் நமக்கு வாழ்க்கை தெளிவா இருக்கு. அப்படி ஆஹ் அப்படி பார்க்கும் பொழுது மலர்கள்ல அந்த மலர்கள் இருக்கக்கூடிய செடிகளுடைய வடிவம், அந்த வடிவத்தை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் வடிவமற்றமாக மற்றவனாக மாறுகிறோம். நிறம், ஒரு பூவோடைய நிறத்தை பார்க்கும்போது நிறமற்றவர்களாக மாறுகிறோம். ஒட்டுமொத்தமா அந்த ஒரு தாவர, ஒரு உதாரணத்துக்கு ஸ்டார் ஆஃப் பெத்லஹேம்ன்ற ஒரு ஆஹ் மலரை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த அந்த செடியும் நானும் வேறு வேறு அல்ல என்ற நிலையில அந்த ரெசனன்ஸ் உருவாகி நானே செடியாகவும் செடியே நானாகவும் இருப்பதை உணர்வும். ஒரு ஜென் கதை இருக்கு. ஒரு ஜென் குரு வந்து தூங்கிட்டே இருந்தாரு. டிக் டக்குன்னு விழிச்சு எந்திரிச்சிட்டாரு. என்ன இல்ல எனக்கு கனவு வந்துச்சு. முக்காவாசி Zen ninety nine point nine percent விழிப்புணர்வு பெற்றவர்களுக்கு கனவே வராது. ஏன்னா மனம் பேதலிக்காது. என்னங்க கனவு காணீங்கன்னு குரு சிஷ்யர்லாம் கேக்குறாங்க. இல்ல என் கனவுல பட்டாம்பூச்சி வந்து என் கனவுல வந்துச்சு. அதுல என்ன இருக்கு பிரச்சனை? இல்ல எனக்கு ஒரு குழப்பமாயிடுச்சு, நான் தூங்கிட்டு இருக்கும் போது என் கனவுல பட்டாம்பூச்சி வந்துச்சா இல்ல பட்டாம்பூச்சி கனவுல நான் வந்தனான்றது தெரியல. இவ்வளவுதான் வாழ்க்கை, ஒரு நிகழ்ச்சி. ஆனா நிகழ்ச்சியை புடிச்சு தொங்கிட்டே இருக்கணும். எனக்கு அப்படி நடந்து விட்டது, இப்படி நடந்து விட்டது அப்படின்னு. புத்தர் போய் வந்து தண்ணி எடுக்க அனுப்பிச்சார் ஒருத்தனை. ஆஹ் போயிட்டு திருப்பி வந்தான். தண்ணி கலங்கலா இருக்கு, தண்ணி தண்ணி வந்து சாப்பிடுவதற்கு, அதாவது உட்கொள்வதற்கு தயார் நிலையில் இல்லை, தண்ணி தெளிவா இல்லை.
திருப்பி அமிச்சார். திருப்பி பார்த்துட்டு வந்து சொன்னான், இல்ல அது க கலங்களாவதா இருக்கு, போய் அங்கேயே போய் உட்காரு அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிய ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல தண்ணி தெளிவா இருந்தது. முகர்ந்து கொண்டு வந்தான், மொண்டு மொண்டு எடுத்துன்னு வந்து வந்தான், மொண்டுன்னு வந்தான், குடிச்சாங்க. நீங்க மனதோடு மனதை வைத்துக்கொண்டு மனதை அமைதிப்படுத்த முடியாது. மலரை வைத்துக்கொண்டு மன மனதை அமைதிப்படுத்தலாம். இதுதான் இந்த தளத்தினுடைய கண்டுபிடிப்பு. அதுதான் பேட்ச் கண்டுபிடிச்சதை திருப்பி கண்டுபிடிச்சிருக்கோம். Rediscovering. Bach discovered that flowers is making your mind balance. அதாவது பேட்ச் என்றவர் என்ன கண்டுபிடிச்சார்னா, மனதை மலர்கள் சமநிலைக்கு எடுத்துட்டு வருதுன்னு கண்டுபிடிச்சார். அதை நம்ம ரீடிஸ்கவர் பண்ணி பேட்சுக்கு அப்புறம் வந்த நீட்சிகள், பேட்சுக்கு அப்புறம் நடந்த நிறைய நிகழ்வுகள், நூறு ஆண்டுகளா வந்த டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து புத்தக வடிவில கொடுத்ததும், புத்தகத்தை படித்து அதை உட்கொண்டு பார்த்து பிரச்சனைக்கு கொடுத்து அதனுடைய ரியாக்ஷன் எல்லாம் பார்த்து ஒட்டுமொத்த ஒரு சாரமா இந்த இந்த கல இந்த இந்த இடத்துல கொடுத்து கொடுத்துட்டு வரோம் இந்த தளத்தின் வாயிலாக. மலர்களுடைய தன்மை அவ்வளவு நுட்பமானது. பேட்ச் என்ற மனிதன் சொல்றாரு, இதை குறைத்து மதிப்பிடாதீர்கள். ஏழை எளியர்களை மக்கள் மக்களை நம்புகிறேன், விவசாயிகளை நம்புகிறேன், மீனவர்களை நம்புகிறேன், படிக்காதவர்களை நம்புகிறேன். அவர் அவர்கிட்ட தான் நான் கொடுத்துட்டு போறேன்னு கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர்கிட்ட இருந்த நாலு ஹெல்ப் ஹெல்பர்ஸ், அவர் சொல்றாரு ஹெல்பர்ஸ் எனக்கு உதவி உதவி கொடுத்தவங்க எல்லாருமே வந்து சாதாரண மனிதர். அதுலயும் இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருத்தன் வந்திருக்கான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி டாக்டர் பேட்ச் கிட்ட வந்து, எனக்கு உடம்பெல்லாம் சரங்கா இருக்கு பாரு, சட்டையெல்லாம் பாரு பாரு, ஃபுல் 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 ஸ்லீவ்ஸ் போட்டிருக்கான். ஃபுல் ஸ்லீவ்ஸ்னா முழுக்க முழுக்கை சட்டை போட்டுருக்கு பாரு, எனக்கு உன்னால ஒன்றும் முடியல, நான் வெளி வெளியே வர முடியல. அவருக்கு ஒரு மருந்து கொடுத்து அமுச்சிட்டு இருக்கிறார். ஒரு நாள் டாக்டர் பேட்ச் நடந்து போயிட்டே இருக்கு. ஓடி வந்து சட்டை கீச்சு கா எடுத்து காட்டுறான், பாரு ஒன்னும் இல்லை, நீ கொடுத்த மருந்துல, இப்படிதான் சொல்றான், நீ கொடுத்த மருந்துல ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கேன், என் வாழ்க்கை அப்படியே மாறிக்கிட்டே வருது, நான் நிறைய பேருக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு வாழுங்காலத்திலே அவர் வந்து தன்னுடைய கண்டுபிடிப்பு மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வதை பார்த்து விட்டு மீளா துயிலுக்கு சென்றார். மீளா துயில்னா இறந்த, ஏ நான் வந்த வேலையை முடிச்சிட்டேன்டா, ஆஹ் இதுக்கப்புறம் ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, நதி வந்து கடலை நோக்கி அஹ் பயணப்பட்டு அதுல போய் நின்னவனே முடிஞ்சிருச்சு. எனக்கு என்ன இருக்கு, என்ன எந்த தேவையும் இல்லை, இறைவன் இறை இட்ட பணியை செய்து விட்டேன், இதுக்கப்புறம் நான் எதுவும் பண்றதுக்கு இல்லை, எல்லாமே நடந்துச்சு. டோட்டல் டோட்டல் ஈஸ்னஸ், டோட்டல் கம்ஃபர்ட்டா ஒரு ஒரு இலகுத்தன்மையில அமைதியா அப்படியே நின்னுட்டான். மரம் மாதிரி, மரம் எவ்வளவு இலகுவாக, பறவைகள் எவ்வளவு இலகுவாக, செடி கொடிகள், ஆஹ் கடல், நதி எவ்வளவு இலகுவா இருக்கும், அந்த மாதிரி இலகுவான ஒரு மனநிலைக்கு வந்துட்டான். அந்த ரிலாக்ஸா இருந்துக்கிறார். அப்படிதான் இருக்கணும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. இறப்பு இறக்கும் பொழுது எதுவுமே மிச்சம் இல்லை, இறக்கும் போது எதுவும் மிச்சம் இல்லை. என்னோட குழந்தைகளை பற்றியோ என்னை பற்றியோ எதை எதை பற்றியும் சிந்திக்காமல் மிக எனக்கு கிடைத்த வாழ்க்கை என்பது அற்புதமானது. எனக்கு இந்த உடலும் மனதும் இந்த சமூகமும் அற்புதமா எனக்கு ஆஹ் ஒத்துழைப்பு தந்தது. நன்றி என்று பாராட்டி இந்த இந்த உடலை உடலும் அதுதான் ஒரு மனிதன் வாழ்வதற்கான வாழ்ந்ததுக்கான ஒரு அத்தாட்சி. அப்படி இல்லைன்ற பட்சத்துல திரும்பி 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 இதே சிக்கல்கள் தான், இதே மாதிரி ஒரு பிரச்சனைகள் தான் வரும். அதிலிருந்து மீட்க வந்ததுதான் இந்த பிரச்சனையெல்லாம் மீட்டு நான் இருக்கிறேன், இந்த ரெமெடி இருக்குது. இதுக்குதான் ஸ்டார்னு சொல்லியிருக்காங்க, STAR OF BETHLEHEM. மனநிலை என்பது நிழல்தன்மை வந்து ஆஹ் அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் இந்த STAR OF Bethlehem Bethlehem மனநிலை எப்பனா ஒரு காலகட்டத்துல வந்திருக்கும். சில பேருக்கு வந்து தொடர்ச்சியான இயற்கையில அஹ் இயற்கையை இந்த பிரபஞ்சம் சில சில பேருக்கு வந்து தாக்குதலை நிறைய கொடுத்துருக்கும். அந்த நிறைய தாக்குதல் காரணமாக அஹ் இவங்களுடைய முழு, அதாவது நிஜமான தன்மை இருக்கு இல்லையா, அந்த தன்மையே வந்து இல்லாம போயிடும். இவங்க பார்க்கும் போதெல்லாம் எதனா ஒண்ணு நடந்துருமா, இப்படி நடந்துருச்சுன்னா என்ன பண்றது, இப்படி எனக்கு நடந்துச்சு, திரும்ப திரும்ப நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உடலை திரும்ப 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 அத நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் என்ன சொல்லுதுன்னா, நியூரோ சயின்ஸ்ல என்ன சொல்லுதுன்னா, ஒரு நிகழ்ச்சி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி ஆஹ் ஒரு நடந்துச்சு, பெரிய ஒரு துயரகரமான நிகழ்ச்சி நடந்துச்சு. அதை இப்ப நினைக்கும் போதும் அதே மனநிலைக்கு நம்ம போய் அப்ப என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்குச்சோ உடல்லையும் மனதிலையும் உயிரிலையும் அதே மாற்றத்தை திரும்ப திரும்ப உருவாக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே நியூரோ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு ஒரு வாரம் பொறுத்தோ ஒரு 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 வருஷம் பொறுத்தோ ஒரு பத்து வருஷம் பொறுத்தோ இப்படி இருக்க போறீங்கன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஆஹ் காட்சியா பார்த்து நடந்துட்ட மாதிரி நினைச்சீங்கன்னா உடல்ல மாற்றம் ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. அப்போ மனது வந்து என்ன நினைக்குதோ அதை உடல் ரெஸ்பாண்ட் பண்ணுது.
அப்- உடலுக்கு அஹ், மனது கனவா நினைக்கிறதும் நிஜமான நிகழ்வும் வந்து வே- வேற வேற இல்லை, ஒண்ணுதான் உடலுக்கு. அப்போ நாம திரும்ப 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 ஒரு துர்நிகழ்ச்சியோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியோ பத்தி நினைக்கிறோம்னா உடல் ரசாயன மாற்றங்கள், கெமிக்கல் சேஞ்சஸ், உடல் பாதிப்புகள், செல்ஸ்ல இந்த வரக்கூடிய அதிர்ச்சி எல்லாமே அது பதிஞ்சுன்னே இருக்கும். அதனாலதான் என்னன்னா இந்த STAR OF BETHLEHEM ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை நம்ம சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் அதிர்ச்சியை நாம வந்து ஆஹ் தவிர்த்து கொள்ளலாம், மன அதிர்ச்சியை தவிர்த்து கொள்ளலாம். அதே நேரத்துல இந்த தாக்குதலிலிருந்து மீள மீண்டு நம்ம வந்து வாழ்க்கை சுமூகமா வாழலாம். அதனாலதான் சூதிங் அண்ட் கம்ஃபர்ட் ரெமெடி, ஆசுவாசப்படுத்துதல், நம்மளை வந்து ஆஹ் இலகுபடுத்துதல், அதுதான் இந்த இந்த ஸ்டார் ஆஃப் பெத்லஹேமுடைய டெண்டன்சி.